நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி பாலியல் புகார் தெரிவித்துள்ளார். சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி பலமுறை தன்னிடம் தனிமையில் இருந்ததாகவும் கருக்கலைப்பு செய்ய வைத்ததாகவும் கூறியுள்ளார். இந்த வழக்கை பன்னிரண்டு வாரத்திற்குள் முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று வளசரவாக்கம் போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் நேற்று சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டினார்கள். அதாவது விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என வலியுறுத்தி சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்ட நிலையில் அதனை கிழித்ததோடு போலீசாரையும் மிரட்டியதால் அவருடைய வீட்டு காவலாளிகள் இருவரை கைது செய்தார்கள். இந்த நிலையில் தருமபுரியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், நான் விசாரணைக்கு ஆஜராக மாட்டேன் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. என்னமோ வயசுக்கு வந்து குச்சில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு அவங்க கூட தவறா நடந்துகிட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கிறீங்க. என் கூட மோதி ஜெயிக்க முடியல, என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, அப்பப்போ ஒரு பொம்பளைய கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்க. என்னமோ கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்ட மாதிரி என்ன பெரிய பாலியல் வன்கொடுமை பாலியல் வன்கொடுமை என்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணு சொன்னா அது உண்மையா மாறிடுமா? முதலில் விசாரணை நடத்துங்க என்று கூறினார். அதன் பிறகு பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்த நடிகையை நேரில் வர சொல்லுங்க, நான் அவரை நேருக்கு நேர் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் நடிகையை அச்சுறுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய சொன்னேனா? அப்படி ஒரே வருடத்தில் ஏழு முறை கருக்கலைப்பு செய்தால் அதுவும் ஒரு சாதனை தான். ஒரு வருடத்தில் ஏழு முறை கருக்கலைப்பு செய்த சாதனையாளரும் நான் தான் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.